இல்லை, அவர் எல் ஒவ்வொரு விஷயத்தையும் இன்சிஸ்ட் பண்ணியிருக்காரு. நல்லதே சொல்லணும், நல்லதே நடக்கணும், பசங்க நல்ல வழியிலே இருக்கணும், தீய வழிக்கு போகக்கூடாது, ஒவ்வொருத்தரும் வந்து அவங்கவுங்க கடமையை கரெக்டாக செய்யணும் அப்படின்னு சொல்லி நியாயமா இருக்கணும் அப்படிங்கிறத வந்து இன்சிஸ்ட் பண்ணி திரும்ப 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 ஒரு சமுதாயத்துக்கு சொல்லிட்டே இருந்திருக்காரு. நான் நலன் இன்சிடென்ட் சொல்ல சொல்ல நான் வந்து நான் அப்பா நிறைய இன்சிடென்ட் சொல்லியிருக்காங்க இல்லையா, அப்போ பார்த்தா அப்பா சொல்லாத இன்சிடென்ட் எல்லாம் இவர் சொல்லுவார், புதுசு புதுசா கேள்விப்பட்டு சொல்லுவார். ஒரு இன்சிடென்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இன்சிடென்ட். அவர் சிஎம் ஆனதுக்கு அப்புறமா வந்து ஹைவேல கார், அந்த ராயப்பேட்டை ஹை ரோட்ல கார் வரிசையா போயிட்டே இருக்குமா. அப்போ ஒருத்தர் வந்து இந்த இந்த வீல் சேர் இருக்கும் இல்லையா, வீல் சேர்ல அந்த கையில ஓட்டுறது, அவருக்கு ஹேண்டிகேப்ட், அவர் அவர் நின்றுட்டே இருப்பாராம்.
ஆமா ஆ
டெய்லி வண்டி போகும்போது அந்த டைமுக்கு வந்து கரெக்டாக நிற்பாராம், பார்த்துட்டு போயிடுவாராம். ஒரு நாள் ஒருத்தர் பார்த்து கேட்டிருக்காரு, ஏன் அவரு வண்டி அவ்வளோ ஸ்பீட்ல போயிட்டு இருக்கு, நீ பாட்டுக்கு டெய்லி வந்து நிற்கிறியே என்னையா அப்படின்னு கேட்டதுக்கு, எங்க நம்ம கோயிலுக்கு போறோம், சாமி நம்மளை பார்க்கணும் நான் போறோம், நாம சாமியை பார்க்க போறோம் அப்படின்னு இருக்காரு.
ஆஹா ஆஹா வா
ஸோ இப்படி கார் போயிட்டே இருந்த கார் ஒரு நாள் நின்றுருக்கு. அவர் இறங்கி வந்திருக்காரு. இறங்கி வந்து கையில எப்பவுமே அவர் வந்து எண்ணி கொடுக்கவே மாட்டாராம், அப்படியே எடுத்து கொடுக்கறது தான். அப்படியே கத்தா காசை எடுத்து கையில கொடுத்துட்டு கடை கடை வச்சு பொழைச்சிக்கோ, பிச்சை எடுக்கக்கூடாது, பீடி சிகரெட் விற்கக்கூடாது அப்படின்னு இருக்காரு.
வா கூடாது.
பீடி சிகரெட் விற்கக்கூடாது, நீ வேற ஏதாவது கடை போட்டு பொழைச்சிக்கோ, கொடுத்துட்டு போயிட்டாரு. அது மக்களை நேசிச்சிருக்காருங்க, நேசிச்சிருக்காரு. போய் போய் அவங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கணும் கொடுத்துட்டே இருக்கணுங்கிறது வந்து பயங்கரமா பண்ணியிருக்காரு. இது மாதிரி கதைகள் வந்து வந்துட்டே இருக்கு வந்துட்டே இருக்கு.
வந்துகிட்டே இருக்குல்ல சார். இப்போ வா வாத்தியார் அப்படின்ற ஒரு கேரக்டரைசேஷன் உங்ககிட்ட கொண்டு வராரு MGR சாரோடைய கேரக்டர்.
Yeah, yeah.
ஆனா உணர்றீங்க, அந்த மிச்சத்தை நம்ம உடைக்க வேண்டாம்.
Yeah, yeah.
But there's something that's magical about M G R sir இந்த ஃபிலிம்.
ஆமா. Yeah, yeah.
அப்போ உங்களுக்கு டெஃபினெட்லி நிறைய மெமரிஸ் அபவுட் ஹிம் இருக்கும். அவருடைய திரைப்படங்கள் நீங்க பார்த்து அந்த ஆராவை நீங்க Absorb பண்ணிருப்பீங்க.
Yeah, yeah.
What was your preparation for VaaVaathiyaar?
இல்ல ஃபர்ஸ்ட் நீங்க அவருக்கு பாத்திருக்கீங்களான்னு கேட்டீங்கனாலே நான் பாத்திருக்கேங்கிறதா. ஏன்னா எங்க வீட்டுக்கு பின்னாடி தான் அவங்களோட ஆஃபீஸ்.
Wow,
so அவர் கார் எப்படின்னா, அவர் கார் அந்த பக்கம் பின்னாடி ஸ்ட்ரீட்ல, நாங்கள் மொட்டை மாடியில் போய் நானும் எங்க அண்ணனும் உட்காந்துருப்போம், வாட்டர் டேங்க் மேலே உட்காந்துருப்போம். அவர் ஈவினிங்னா அவர் கார் வரும்னு நமக்கு தெரியும். ஸோ அந்த ப்ளூ கலர் அம்பாசிடர் கார் வந்து அப்படி என்டர் ஆகி வீடு ஃப்ரண்ட்ல நின்று இறங்க மாட்டார், பின்னாடி வந்து நிற்கும் கார். நின்றுச்சுன்னா அவருக்கு இறங்குனா டக்குன்னு மேலே தான் பார்ப்பாரு. நாங்கள் இப்படி கை காமிச்சா அவர் ரெட்டையில அப்படி காட்டுவார். ஒயிட் ஷர்ட் அந்த கேப் போட்டிருப்பாரு, பிங்கா இருப்பாரு பிங்கா இருப்பாரு. அப்படி சிரிச்சுக்கிட்டு அது பாருங்களேன், அங்க ரெண்டு பசங்க எப்போ உட்காந்துருக்காங்கன்னு அவருக்கு தெரியுது. கரெக்டா வந்தோடனே மேலே பார்ப்பாரு. எங்களுக்கு என்ன ஒரு நாலு அஞ்சு வயசு இருக்கும், ஆறு வயசு இருக்கும். அப்படி அப்படி கை காமிச்சு சிரிச்சுட்டு அப்புறம் மெதுவா அப்படி நடந்து அப்படி மேலே போவார். அது மட்டும் தான் எனக்கு மெமரியா அவர் நேர்ல பார்த்த மெமரி.
ஞாபகம் இருக்கு.
பட் படங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ விஎஸ் விஎஸ்சிசிஆர் இருக்கும். இப்போ எங்க வீட்டு பிள்ளைகள்லாம் எல்லார் வீட்லையும் ஓடிக்கிட்டே இருக்கும். இன்னும் அந்த சாங் வரும்போதெல்லாம் அப்படி ஒரு ஹை இருக்கும், எல்லாம் ஒரு பயங்கரமான ஹை இருக்கும். திரும்ப திரும்ப பார்த்துட்டே இருப்போம். நமக்கு வந்து லயன் கிங் பார்க்கும்போது எங்க வீட்டு பிள்ளை மாதிரி தான் இருக்கும்.
ஆமா
ஆனா அதே கிராஃப் அது. ஸோ திரும்ப திரும்ப அதை பார்த்துட்டே இருப்போம். பட் இது பண்ணணுங்கும் போது ரொம்ப ஸ்கேரியா இருந்துச்சு. Because I never identify with me, he's quick இல்லை, அவர் பயங்கர டேலண்டடு. அவர்னால வந்து அவரோட ஸ்வாட் ஃபைட்டிங்கும் ஸ்டிக் ஃபைட்டிங்கும் வந்து எல்லாருக்கும் பாடம்.
ஆமா
அந்த மாதிரி யாருமே பண்ண முடியாதுங்கிற அளவுக்கு அவர் அதில் தேர்ச்சி பெற்றிருந்திருக்காரு. அண்ட் அவரோட ஆரா is two big. நம்ம பேசிட்டு இருந்தோம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, நம்மளோட சப்கான்ஷியஸ்ல இருக்காங்க எம்ஜிஆர், சிவாஜி, இவங்க ரெண்டு பேர் வந்து நீங்க அவங்க படங்களை பார்க்கலனா கூட கல்ச்சுரலி அவங்களோட வாய்ஸும் அவங்க ப- மறுபடியும் மறுபடியும் சொன்ன விஷயங்களும்.
Yeah.
ரிக்ஷாக்காரன் படம் வரும்போது யாராவது இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணுவாங்களா, ரிக்ஷாக்காரன் இப்படி போட்டிருக்காங்களா, இனிமே பண்ணுவாங்கன்னு. அதுக்கப்புறம் எல்லா ரிக்ஷாக்காரங்களும் அவர் மாதிரி தான் வந்து ஸ்டைலா ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க. ரிக்ஷாக்காரனா ஏன் பாவமா இருக்கணும், நீ ஸ்டைலா இரு அப்படின்னு ஒரு ஐடென்டிட்டி கொடுக்கறது இருக்குல்ல. அப்படி அவரோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். ஸோ நம்ம நம்ம அந்த ஜென்ரேஷன்ல நான் அவரோட தேட்டர்ல படங்கள் ரிலீஸ் ஆகிறப்ப நான் இல்லை, பட் அவரோட விஷயங்கள் மக்கள் பேசுறது இன்னைக்கு வரைக்கும் நம்ம பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் ஒரு டைரக்டர் வந்து அவரை வந்து நான் ஹீரோவா காட்ட முடியும், அவரோட கான்சியஸ்னஸ் வந்து இதுல கொண்டு வர முடியும்னு பண்றாருங்கும் போது then we have to keep வாட்சிங் ஹிம்.
Absolutely.
நம்ம வந்து எப்படி அதை கொண்டு வர போறோம், அந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிறதே கஷ்டம், அதை வந்து எனாக்ட் பண்ணி கொண்டு வர்றது is lot of effort, lot of effort from getting the look right. இப்போ காஸ்டியூம் எல்லாம் பூர்ணிமாலாம் எனக்கு தெரிஞ்சு அவங்க ஒரு பத்து பதினஞ்சு ஐட்ரேஷன் பண்ணியிருப்பாங்க ஒரு காஸ்டியூமை to get it right, because எனக்கு சூட் ஆகணும், என்னோட ஃபிசிக்கு அது சூட் ஆகணும். அண்ட் then அவருடைய வசனங்களை பார்த்து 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 அவர் எப்படி பேசுறாரு, அவர் ஒரு அப்புறம் ஒரு இப்போ நம்ம ஆக்டராகவும் இருக்கோம், நம்ம ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸ் ஆக்டராக இருக்கும்போது ஒரு ஆக்டரா அவர் ஒரு சீன் எப்படி அப்ரோச் பண்ணியிருக்காரு, அந்த ஒரு டயலாக் எப்படி டெலிவர் பண்றாரு, டயலாக்ஸ் எல்லாம் செம்மையா இருக்கும்.
Yeah, yeah.
அவரோட டயலாக்ஸ் பார்த்தீங்கன்னா பஞ்சு பஞ்சா இருக்கும். அவர் மாதிரி மாஸ் சீன் மாதிரி மாஸ் டயலாக் தான். என்னை நம்பாமல் கெட்டவர்கள் பல பேர் உண்டு, என்னை நம்பி கெட்டவர்கள் இன்று வரை இல்லை.
So,
எப்படி என்ன டயலாக்
இல்ல நீங்க டயலாக் சொல்றீங்க, எனக்கு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் எல்லாமே ஆஃப் ஆயிடுச்சு. உங்க முகம் மட்டும் தான் தெரியுது, அப்படியே தெரியுறீங்க நீங்க அவர் மாதிரி.
பார்த்துட்டே இருக்கேன், நான் மேடா பார்த்துட்டே இருந்தேன் பார்த்துட்டே இருந்தேன். ஸோ I think அவருடைய பிரைம் ஃபிலிம்ஸ்னா நான் நான் சூஸ் பண்ணிக்கிட்டு தான் எங்க வீட்டு பிள்ளை, ஆம், ஆயிரத்தில் ஒருவன், அஹ் அன்பேவா.
எத்தனை படங்கள் பாத்தீங்க சார் அவரது அப்படியே ரிப்பீட் மோட்ல? வாவ்.
அன்பேவாலாம் எத்தனை வாட்டி பார்த்தேனே தெரியல. அதுவும் சரோஜாதேவி அம்மா கூட இருக்கிற சீன்ஸ் எல்லாம் ஃபேண்டாஸ்டிக் சாங்ஸ் ஆஃப் கோர்ஸ். அப்போ குடியிருந்த கோயில், I think மறுபடியும் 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 பார்த்து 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 எது நமக்கு சூட் ஆகும், அவர் இந்த சீன் நடிச்சா என்ன பண்ணியிருப்பாரு, அவர் இந்த இடத்துல இருந்தா என்ன பண்ணியிருப்பாரு, அப்படி இல்லை you have to keep reimagining the whole thing.
Yeah.
But எனக்கு அது சொன்ன மாதிரி அது ஒரு இன்விசிபிளான ஒரு இடம், பட் ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
அப்புறம்
Scary experience but still worth it.
but
Sir சொன்ன மாதிரி இந்த படத்தில் ஒரு மேஜர் விஷயத்த அவர் கையில் கொடுத்துட்டேன். என்ன பண்ணேன்னா, நான் சில ஏரியா வாத்தியார் ஒரு ஏரியாவில் என்னென்னா, நான் ஆக்ட் பண்ணி எழுத முடியல. சரி, சில நமக்கு தெரிஞ்சதெல்லாம் நம்ம நம்ம ஃபார்மேட்டில் இருக்கக்கூடிய கேரக்டர்ஸை கூட நம்ம யூகிச்சு டைலாக் எழுதிடலாம்.
ஆமா.
வாத்தியார் மாதிரி எனக்கு பண்ணி பார்த்து எழுத வரல. அதனால என்ன ரெக்குயர்மெண்ட் அதை மட்டும் தான் சீனில் இருக்கும். அவர் தான் நடிச்சு பார்த்து சொல்லணும். நாங்கள் போய் சொல்லுங்க அப்படின்னு அவர் ஆல்மோஸ்ட் அந்த அந்த ஏரியாவில் அவர் ரைட்டர் ஆக்கிட்டோம்.
நாங்க போய் க- தேடணும் அவரோட ரைட்டர்ஸ் யாராவது இருக்காங்களா.
ஓ
கலைஞானம் சார்லாம் இருந்தாரு, அவர்கிட்டலாம் கேட்டோம் எப்படி டயலாக், அவர் எப்படி என்ன மாதிரி டயலாக்ஸ் கேட்பாரு.
அதுல இருந்து அவர்
ஏன்னா he was director also. அவர் மூணு படம் டைரக்ட் பண்ணிருக்காருங்கும் போது பயங்கரமா கிரியேட்டிவ் ப்ராசஸ் இன்வால்வ்டா இருப்பாரு.
யா
சாங் லிரிக்ஸ் எப்படி இருக்கணும், அது வந்து மீனிங்ஃபுல்லா இல்லைன்னா அது வேணான்னு சொல்லிடுவாங்க. இது அதுக்கு இருக்கணும் அப்படின்றது வந்து ரொம்ப பர்டிகுலரா இருக்கு. நேற்று கூட ஒரு ஒரு லிரிக் பத்தி அவர் சொல்லிட்டு இருந்தாரு. அது ஆஹ் நான் அப்புறமா ஞாபகம் வரும்போது நான் சொல்றேன்.
ஆ
பட் லிரிக் வைஸ் அந்த அந்த வார்த்தை வரைக்கும் மீனிங் அவர் தேடி பிடிப்பார். ஸோ நாங்கள் பழைய ரைட்டர்ஸ்லாம் கேட்டுட்டு இருந்தோம், என்ன மாதிரி டைலாக்ஸ் இருக்கும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தோம். அப்போ அவர் கலைஞர் சார் ஒரு டைலாக் சொன்னார், சார் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனு வந்து ஒரு ஒரு லவ் சீனு, இப்போ அந்த பொண்ணு பேசுது, அவர் என்ன சொல்லியிருப்பாரு, அவர் என்னமா டைலாக் எழுதியிருப்பாரு அப்படின்னு.
ம் ம்
ஒரு அவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு, ஆனால் அந்த பொண்ணு லவ் லவ் பண்ணுது, பிரச்சனைக்கு நடுவில் லவ் பண்ணுது.
ம்
சொன்னார், ஊரே பற்றி எரிகிறது, நீ தாகத்திற்கு தண்ணீர் கேட்கிறாய் அப்படின்னு ஒரு டைலாக் சொன்னாரு.
ஸோ இது கான்டெக்ட் இருக்குல்ல,
அந்த மீட்டர் பிடிச்ச உடனே தான் எங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சு, ஓ we can write, அவர் மாதிரி யோசிக்கலாம் அப்படின்னு.
We can write.
எப்படி ஊரே பற்றி எரிகிறது, நீ தாகத்திற்கு தண்ணீர் கேட்கிறாய்
உனக்கு தாகம்
எவ்வளோ ஓல்ட் ஸ்கூலாக இருக்கு,
அப்படின்னு.
இல்ல
நல்லா இருக்குல்ல.
ஆமா
sir? Actually look at how இன்னியோடைய லைஃப்க்கும் அது எவ்வளோ ஆப்டா இருக்குல்ல சார்?
ஆமா.
ஊரே பத்தி எரியுது, நம்ம தாகத்துக்கு தண்ணி கேக்கு, ஐயோ கேசா போறேன். But oh what so beautifully said இல்ல?
இல்ல, the way of understanding, வார்த்தைகளை பயன்படுத்துறது, their thoughts, they were so rich.
exactly
நம்ம ரொம்ப வந்து ஓகே கூட கே போட்டு பழகிட்டோம். We are simplify simplify பண்றோம்னு சொல்லிட்டு ரொம்ப சின்னதாயிட்டோம். அவங்க ஆர்ட்ஃபுல்லா வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறது தான்.
சார், வில்லனை கூட அடிக்க மாட்டாரு சார் படத்துல. இப்படி சாட்டையை தூக்குனாரே வில்லன் படிக்கட்டுல விழுவாரு. He was such a good human. So dignified அவர் பிரசன்ட் பண்றதுக்கு முதல்ல டு the entire, ஆமாங்க, he loved loved him so much.
இல்ல, மக்களை நேசிச்சிருக்காருங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும். நான் ஆக்சுவலி நான் வந்து ஷார்ட்டுக்கு போகும்போதெல்லாம் அவரை கும்பிட்டுட்டு தான் போவேன், பயமா இருக்கும்.
அச்சோ,
I really prayed, I really. இப்போ நடிகர் சங்கத்துல இருக்கும்போதுமே வந்து நான் இருந்த பொசிஷன்ல அவர் இருந்திருக்காரு. ஸோ வந்து நான் பல நாள் பல சிக்கல்கள், ஏகப்பட்ட சிக்கல் ஃபேஸ் பண்ணியிருப்போம். இது சினிமாக்கு நடுவில் அதை வேற நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருப்போம். But I actually prayed for முன்னோர் வழிபாடு மாதிரி இல்லை, நீங்க பாத்துங்க, நீங்க பாத்துங்க அப்படின்னு இப்போ சொல்லும்போது கூட நான் சொல்றேன்.
நீங்க பாத்துக்கோங்க, நீங்க பாத்துக்கோங்க.
யா யா I really அவர் சொன்ன மாதிரி அந்த பக்தி மாதிரி தான் அது இல்ல.
Were you emotional at some point, sir? ஏதாவது ஒரு பாயிண்ட்ல ஒரு when you went back home and you were ஒரு ஒரு நாலு சீன் முடிச்சிட்டோம், அஞ்சு சீன் முடிச்சிட்டோம், பாதி படம் முடிச்சிட்டோம், இல்ல மேபி டப்பிங் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் you went back home and you sat down, ஒரு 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 சென்ஸ் ஆஃப் இமோஷன் ஒன்று ஹிட் பண்ண ஒரு டைம்ல?
எதுங்க இல்லை, எனக்கு எப்படி நான் அப்படி ரியலைஸ் பண்றேன்னா, நான் சி ஆல்வேஸ் கனெக்ட் டாட்ஸ்ல நடக்கும்போது நமக்கு தெரியாது, but we connect the dots and see, you will understand certain things.
யா
அப்போ இந்த ரெண்டாவது படம் பேர் ஆயிரத்தி ஒரு.
ஆ
ஓகே, ரொம்ப நாள் கழிச்சு நான் வந்து பொன்னியின் செல்வன் நடிக்கிறேன். அது அவர் ஆசைப்பட்ட அதே கேரக்டரை வந்தியத்தேவனா நான் நடிக்கிறேன்.
கேரக்டர். ஆமா,
இப்போ வாவாத்தியார்னு ஒரு படம் மறுபடியும் வந்து உட்காருது.
வாத்தியாருமே
Because I never connected all this. But யோசிச்சு பார்க்கும்போது சரி, ஏதோ ஒரு பிளெஸிங் வந்து நமக்கு இருக்குன்னு நம்ம நம்பிக்கலாம் <laughs> அப்படிங்கிற மாதிரி.
இருக்கு.
ஏன்னா because I never எக்ஸ்பெக்டட் இந்த மாதிரி ஒரு படம் நான் தைரியமா பண்ணுவேன்லாம் நான் நினைக்கல.
அண்ட் நீங்க சொல்றது இப்போ நான் நம்புறேன் சார் அந்த பிரபஞ்சத்தோடைய சக்தியை அண்ட் அவருடைய சக்தியை.
ஆமா,
So beautifully done sir.
இல்ல அவ்வளோ Strong personality அது மட்டும்.
இல்ல,
ஆனா அவரோட வாழ்க்கை பார்த்தீங்கன்னா பர்சனல் லைஃப்குள்ள போனீங்கன்னா அவர் அவ்வளோ பெயின் சந்திச்சிருக்காரு. பட் அதை தாண்டி மக்கள் நேசம்ங்கிறது வந்து இருந்திருக்கு.
was so high. Super sir. இப்போ கிருத்தியோட கேரக்டர் பத்தி சொல்லுங்க சார்.
ஆ நீங்கள் சொன்ன மாதிரி தான் அவங்க ஆக்சுவ ஆக்சுவலாக இந்த படத்தில் ஒரு மேஜரான.